அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் கான்ட்ராக்ட் ஆக்ட் 2ல் கான்ட்ராக்ட் ஆக்ட் இண்டெம்னிட்டி பார்த்துட்ருக்கோம். ஒரு கஷ்டமான டாபிக்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நோ, இதுக்கப்புறம் உங்களுக்கு மிக எளிமையாக புரிஞ்சிரும். Section 124 of Indian Contract Act மிக தெளிவாக சொல்லுது இண்டெம்னிட்டினா என்ன அப்படின்னு. இதற்கு ரெண்டு பார்ட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி கான்ட்ராக்டுக்கு ரெண்டு பார்ட்டி இருக்கணுமோ அதே மாதிரி இண்டிமினிட்டி ஆஃப் கான்ட்ராக்டுக்கும் ரெண்டு பார்ட்டி இருக்கணும். மொதல் பார்ட்டி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டிமினிஃபயர். அவருடைய பெயர் என்ன இங்கே? காப்பீட்டை தருபவர்னு அர்த்தம். இப்போ காப்பீடுன்னும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், பார்த்துலாம். அதே தான் நீங்கள் நினைக்கிறதே தான். அதே போல் இரண்டாவது பார்ட்டி பார்த்தீங்கன்னா இண்டிமினிஃபைடு, காப்பீடை பெறுபவர். இன்னும் முழுசாக ஐடியா கிடச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் தரப்பினர் என்று சொல்லப்படுகின்ற தேர்ட் பார்ட்டியும் இதில் என்ட்ரி ஆகலாம். எப்படி இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் கான்ட்ராக்டில் மூன்றாம் தரப்பினருக்கு ஒரு சில வசதிகள் உள்ளனவோ அதே போல் இண்டிமினிட்டி ஆஃப் கான்ட்ராக்ட்லையும் தேர்ட் பார்ட்டிக்கு அவைலபிள் இருக்குது உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு. முதல்ல இந்த கொஸ்டினை ரெண்டாக பிரிச்சுப்போம். முதல்ல கான்ட்ராக்ட்னா என்னன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். கான்ட்ராக்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ரெண்டு பார்ட்டி இருக்கணும். ஒரு பார்ட்டியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரர், இன்னொரு பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஆஃபரி. இவர் ஆஃபர் கொடுக்கறத இந்த ஆஃபரை அப்செட் பண்ணிக்கணும். அப்செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் ஆஃப் ஒரு அக்ரிமெண்ட்டு வித் கன்சிடரேஷனோடு நடக்கணும். கன்சிடரேஷன் நடந்த உடனே இது லாஃபுல் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகணும். இது லாஃபுல் ஆப்ஜெக்டாக இருக்கணும். செக்ஷன் 10 பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகணும் உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ட்ராக்டாக உருவாகிடும் அப்படின்ட்டு சொல்கிறது தான் இந்த கான்ட்ராக்டுக்கு உண்டான கான்செப்ட். அப்படியே இரண்டாம் பகுதியான இந்த இண்டிமினிட்டி அப்படின்னும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்பினர் இன்னொரு தரப்பினருக்கு ஏதேனும் ஒரு அசம்பாவிதங்களோ இல்லை வேற ஏதோ ஒரு நிகழ்வோ நடந்துடுச்சுன்னா அந்த இழப்பீடை தர ஒப்புக்கொண்டு போடப்படும் இந்த அக்ரிமெண்ட் பேர் தான், இந்த கான்ட்ராக்ட் பேர் தான் இண்டிமினிட்டி கான்ட்ராக்ட். அதாவது இவர் அமௌண்ட்டை கட்டிட்டாருன்னா இவருக்கு ஏதேனும் இழப்புகள் ஏற்படும் போது அந்த இழப்பை சரி கட்டி கொள்ள இவர் அந்த அமௌண்ட்டை இவர் கொடுத்துருவார். அது இழப்புகளாக இருக்கட்டும், சேதங்களாக இருக்கட்டும், what ever நம்ம என்ன ஆர்டிக்கிளை நம்ம கான்ட்ராக்டில் ஃப்ரேம் பண்ணுறோமோ அதன் பிரகாரம் நடந்துக்கணும் இந்த இண்டிமினிஃபயர். இந்த இடத்துல பாருங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்றது சொல்ற பாருங்க. இந்த இடத்துல ஆர் அப்படின்னு இருக்கு. இந்த ஆர்னு வந்துடுச்சுன்னாவே நீங்க கொடுப்பவரா நீங்க நினைச்சுக்கணும். அதாவது அவர் இவர்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ மதிப்பிற்குரிய நபரா நம்ம அதை பார்க்குறோம், சரிதானே? அதே போல இண்டிமினிஃபயர் என்னும் போது பார்த்தீங்கன்னா காப்பீடை தருபவர், அதாவது பணத்தை கொடுப்பவர், பணத்தை வாங்குபவர் இண்டிமினிஃபைடு. அதாவது வாங்குபவருடைய கை கீழையும் கொடுப்பவருடைய கை மேலேயும் இருக்கிறதுனால ஆறை நீங்கள் மெயின் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இண்டிமினிஃபயர்னா யாரு, இண்டிமினிஃபைட்னா யாருன்றது நமக்கு தெரிய வந்துடும். சிம்பிளாக சொல்ல போனால் இண்டிமினிட்டினா என்னன்னு, ஒருவருடைய இழப்புகளை சரி கட்டும் விதமாக கொடுக்கப்படும் அந்த காம்பன்சேஷன் தான் இந்த இண்டிமினிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட். ஒரு சின்னதாக ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் பார்த்தா நம்மளுக்கு புரிய வரும். இந்த பிக்சர்லேயே பார்த்தீங்கன்னா இல்லுஸ்ட்ரேஷன் இருக்குது. இவருடைய வீடு பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியுது. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இண்டிமினி ஃபயர் கிட்ட ஒரு கான்ட்ராக்டில் இருக்கிறாரு. என்ன கான்ட்ராக்ட்னா, என்னுடைய வீடு ஏதேனும் சேதமடைந்தாலோ முழுமையாகவோ பகுதியாகவோ சேதமடைந்தாலோ அதற்கு உண்டான இழப்பீடை நீங்கள் தரணும் அப்படின்ற மாதிரி, லைக் that insurance. என்ன பண்ணுறாங்க, வீடு எரியுது, ஒரு லாஸ்ன்னு அப்படியே இவருடைய மண்டையில் இது கால் பண்ணுறாரு. கால் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், அந்த இழப்பீடை நாங்கள் தரோம் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் இண்டிமினிட்டி. இந்த இடத்துல இவருக்கு லாஸே நடக்கலை என்னும் பட்சத்தில் இவர் கட்டின அந்த அமௌண்ட்டு காலாவதி ஆகிவிடும், இவர்களுக்கு அது ப்ராஃபிட்டாக மாறும். இந்த இடத்துல இவருக்கு இழப்பு ஏற்படும் போது அந்த இழப்பிற்கான கான்செப்டை இவர் சரி கட்டிக்கணும் அப்படின்றது தான் கான்செப்ட். இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இண்டிமினிட்டி ஒன்றுமே கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஆனால் போடப்படும் அந்த இண்டிமினிட்டி கான்ட்ராக்ட் மிக தெளிவானதாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இம்ப்ளைடாக இருக்கக்கூடாது. அதாவது உள்ள ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தவறுதலாக சொல்லி இல்லை கொடுக்குற மாதிரி கொடுக்காத மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மிக தெளிவாக எக்ஸ்பிரஸில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த கான்ட்ராக்ட். அதாவது உங்களுடைய ஆர்டிக்கல் நீங்கள் ஃப்ரேம் பண்ணும்போது இதற்கு இழப்பீடு இருக்குது, இந்த மாதிரியான விவகாரங்கள் நடந்தால் இழப்பீடு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் சிகரெட் பிடிச்சிட்டோ இல்லை இவருடைய அஜாக்கிரதையாலேயோ இந்த வீடு எரியுதுன்னும் போது கண்டிப்பாக இண்டிமினி ஃபயர் வந்து இவருக்கு இழப்பீடை கொடுக்க மாட்டாங்க. அதே போல சட்டவிரோதமான செயல்கள் நடைபெறுது, உங்களுடைய வாகனத்துக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த வாகனத்தில் நீங்கள் சட்டவிரோதமான பொருளை ஏற்றிக்கிட்டு போகும்போது அந்த வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகி அந்த வாகனத்துக்கு சேதம் அடையும் போது அந்த வாகனத்திற்கு கண்டிப்பாக இழப்பீடு தரமாட்டாங்க. அதே போல் இந்த கான்ட்ராக்டில் இல்லாத விவகாரங்களை தாண்டி உங்களுக்கு இழப்பீடு வரும்போதும் கண்டிப்பாக இழப்பீடு வழங்கப்பட மாட்டாது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஃப்ரேம் பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் மிக முக்கியமாக இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இழப்பு நடந்த பின்னர் தான் இந்த இண்டிமினி ஃபயருடைய கான்செப்ட் ஆக்டிவ் ஆகும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். அது வரைக்கும் இவர் சைலண்டாக தான் இருப்பார். நீங்கள் ஒரு அமௌண்ட்டை நீங்கள் கட்டிடுறீங்க, ஒரு 1000 ருபீஸை கட்டுறீங்க, இவர் என்ன பண்ணுறாருன்னா 1 லேக்குக்கு கொடுக்குறாரு இன்சூரன்ஸு. ஓகேங்களா? இந்த இழப்பு ஏற்படும் போது தான் இவருடைய ஒர்க் அவுட் ஆகும். இந்த 1 லேக்குக்கு உண்டான கான்செப்ட் இந்த இடத்துல தவழ்ந்து போய் அவருக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்றத நினைவில் நம்ம வச்சுக்கணும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு மிஷினரி மேனுஃபேக்சரர் வந்து பார்த்தீங்கன்னா, மிஷினரி மேனுஃபேக்சரர் ஏ என்ற நபரில் இருக்கார். இந்த இடத்துல ஏன்னு வச்சுக்கிங்க. பி என்ற நபருக்கு மிஷினரியை டெலிவரி பண்ணுறாரு இவர். சரிங்களா?
டெலிவரி பண்ணும்போது என்னென்னா, இவர் மிஷின் ஆப்ரேட் பண்ணும்போது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது. அப்படின்னும் போது ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபருக்கு இழப்பீடு தர கடமைப்பட்டுள்ளார். எப்ப? இந்த இண்டிமினிட்டி கான்ட்ராக்ட் இருக்கும் பட்சத்தில். இவர் கான்ட்ராக்ட் போடலைன்னா ஏக்கும் பிக்கும் உள்ள உறவு அதை வாங்குவது பணத்தை கொடுப்பது என்பதோட முடிஞ்சு விடுகிறது என்பதை நினைவில் வச்சுக்கணும். அதனால தான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கான்ட்ராக்ட்னா ரெண்டு வகைப்படுது. ஒன்று நார்மலாக நம்ம போடக்கூடிய கான்ட்ராக்ட், எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், ஓகேங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா இண்டிமினிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்டில் போடக்கூடிய கான்ட்ராக்ட். இதில் நோ ப்ரொடக்ஷன், எந்த ஒரு இழப்பீடும் கொடுக்கப்பட மாட்டாது. ஆனால் இதில் இண்டிமினிஃபயர் ப்ரொவைட் அஷூரன்ஸ், இவர் ஒரு அஷூரன்ஸை கொடுக்குறாரு. இழப்புகள் ஏற்படும் பட்சத்தில் அந்த இழப்புகளை நான் சரி கட்டுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. லாஸ் வருது இந்த இடத்துல நார்மல் கான்ட்ராக்டில் நோ லாஸ், லாஸுக்கு உண்டான இழப்பீடு கிடையவே கிடையாது. ஆனால் இண்டெம்னிட்டி ஆஃப் கான்ட்ராக்டில் லாஸுக்கு இழப்பீடு இருக்குதுன்ற ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளோ சார்ட் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுடைய ஊர் மற்றும் பெயரோடு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். அதன் பிறகு வரக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு மிக எளிமையாக தெரிய வரும். நேரடி பயிற்சி வகுப்புகளும் நம்மக்கிட்ட இருக்குது. யாருன்னா வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிவிச்சிங்கன்னா அதற்குண்டான கான்செப்டை நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன் நான். நன்றி, வணக்கம்.